சென்னை போயஸ் கார்டனில் உள்ள வீட்டில் வசித்து வந்த துரை தயாநிதிக்கு டிசம்பர் ஆறாம் தேதி திடீரென மயக்கம் ஏற்பட்டிருக்கிறது. இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் அவரை மீட்டு கிரீம் சாலையில் உள்ள அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்போது அவருக்கு மருத்துவர்கள் பல்வேறு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டதை அடுத்து அவருக்கு மூளையில் சுமார் ஆறு மணி நேரத்திற்கு மேல் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. அவருடைய உடல்நலம் குறித்து தொடர்ச்சியாக முதலமைச்சர் MK.STALIN அவர்களும் நேரில் சென்று மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். கடந்த சில மாதங்களாக சிகிச்சை பெற்று வந்த துரை தயாநிதி கடந்த மாதம் மார்ச் பதினான்காம் தேதி வேலூரில் உள்ள சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வேலூர் கோட்டை மைதானத்தில் இன்று திமுக பிரம்மாண்ட பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்வதற்காக முதலமைச்சர் MK.STALIN, அவருடைய மனைவி துர்கா ஸ்டாலின் ஆகியோர் கார் மூலம் வேலூர் சென்றார்கள். அப்போது வேலூர் சிஎம்சி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள துரை தயாநிதி உடல்நிலை குறித்து கேட்டறிய முதலமைச்சர் MK.STALIN மருத்துவமனைக்கு சென்றார். அங்கு துரை தயாநிதியை சந்தித்து நலம் விசாரித்த பிறகு மருத்துவர்களிடம் அவரது உடல்நிலை குறித்து கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.